இந்த வீடியோவில் நம்ம கிரிக்கெட் பகுதி 1 பார்க்கலாம். ஒரு நாள் கிரிக்கெட் போட்டியில் சதம் அடித்து மற்றும் 5 விக்கெட்டுகளை வீழ்த்திய முதல் கிரிக்கெட் வீரர் யார்? Option A Kapil Dev, option B Ian Botham, option C Vivian Richards, option D Sanath Jayasuriya. சரியான விடை option C Vivian Richards. Black Caps என்று அழைக்கப்படும் நாடு எது? Option A Australia, option B மேற்கிந்திய தீவுகள், option C New Zealand, option D England. சரியான விடை ஆப்ஷன் சி நியூசிலாந்து. ஒருநாள் உலகக்கோப்பை போட்டியில் ஹேட்ரிக் அடித்த முதல் கிரிக்கெட் வீரர் யார்? Option A Richard Hadlee, option B Greg McDermott, option C Neil Foster, option D Chetan Sharma. சரியான விடை ஆப்ஷன் டி சேத்தன் சர்மா. மிஸ்டர் 360 என்று பிரபலமாக அறியப்படும் கிரிக்கெட் வீரர் யார்? Option A AB de Villiers, option B Sachin Tendulkar, option C Brendon McCullum, option D Ricky Ponting. சரியான விடை ஆப்ஷன் ஏ ஏபி டிவில்லியர்ஸ். சர்வதேச கிரிக்கெட்டில் ஒரு ஓவரில் 6 சிக்ஸர்களை அடித்த முதல் வீரர் யார்? Option A Ravi Shastri, option B Herschelle Gibbs, option C Yuvraj Singh, option D Andrew Flintoff. சரியான விடை ஆப்ஷன் பி ஹெர்ஷல் கிப்ஸ். சச்சின் டெண்டுல்கர் தன்னுடைய முதல் சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் எத்தனை ரன்கள் அடித்தார்? ஆப்ஷன் ஏ 50, ஆப்ஷன் பி 25, ஆப்ஷன் சி 5, option D 0. சரியான விடை ஆப்ஷன் டி 0. ஒரு T20 போட்டியில் ஒரு பந்து வீச்சாளர் அதிகபட்சமாக எத்தனை ஓவர்கள் வீச முடியும்? ஆப்ஷன் ஏ 3, ஆப்ஷன் பி 5, ஆப்ஷன் C 4, option D 6. சரியான விடை ஆப்ஷன் சி 4. டெஸ்ட் கிரிக்கெட்டில் சதம் அடித்த முதல் இந்திய கிரிக்கெட் வீரர் யார்? Option A C K Naidu, option B Lala Amarnath, option C Polly Umrigar, option D Vijay Hazare.
சரியான விடை ஆப்ஷன் பி லாலா அமர்நாத். இந்திய கிரிக்கெட் அணியின் முதல் கேப்டன் யார்? Option A C K Naidu, option B Vijay Hazare, option C Vijay Merchant, option D Lala Amarnath. சரியான விடை ஆப்ஷன் ஏ சி.கே. நாயுடு. இந்திய பேட்ஸ்மேன் சச்சின் டெண்டுல்கரின் நடு பெயர் என்ன? Option A Ravi, option B Ramesh, option C ராகுல், ஆப்ஷன் டி ரவீந்தர். சரியான விடை ஆப்ஷன் பி ரமேஷ். உலகக்கோப்பை கிரிக்கெட் வரலாற்றில் முதல் சதம் அடித்தவர் யார்? Option A Vivian Richards, option B Clive Lloyd, option C Dennis Amiss, option D Ian Chappell. சரியான விடை ஆப்ஷன் சி டென்னிஸ் அமிஸ். ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டியில் ஒரு பந்து வீச்சாளர் அதிகபட்சமாக எத்தனை ஓவர்கள் வீச முடியும்? ஆப்ஷன் ஏ 8 ஓவர்கள், ஆப்ஷன் பி 10 ஓவர்கள், ஆப்ஷன் சி 12 ஓவர்கள், ஆப்ஷன் டி 6 ஓவர்கள். சரியான விடை ஆப்ஷன் பி 10 ஓவர்கள்.